நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நமக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் பாருங்கள், ஒரு சூப்பரான நம்பரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி மூணுன்னு கூட தான் அடித்த நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு, சூப்பரான நம்பரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜீரோ ஒன்று முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன சொன்னால் மூ நாம என்ன சொன்னால் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நினச்சிருக்காங்க. நம்ம எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். நேற்று யாராவது பார்க்காம இருந்தால் தயவுசெய்து பாருங்கள். அதே மாதிரி தான் நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டாவது இடத்துல மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதுவும் நமக்கு நல்லாவே மேட்ச் ஆயிருந்து நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அடுத்த வாட்டி நம்ம வின்னிங் போடுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம கொடுக்குற நம்பர் மேலே ஒரு கொஞ்சம் நம்பிக்கையாவது, ஒரு கான்ஃபிடென்ட் நம்பிக்கையாவது வரும். அதனால தான் நம்ம திரும்ப சொல்கிறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ஏன்னா இதில் வந்து ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் நேற்று அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்தேன். நான் சி போர்டில் தான் கொடுத்தேன், வந்துச்சு, மேட்ச் மேட்ச் ஆச்சு. எனக்கு ஆறுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரெண்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது எதிர்பார்த்தா நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது கண்டிப்பாக வரும். எப்படி பார்த்தா ரெண்டாம் நம்பருக்கான வாய் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி நமக்கு வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. எட்டு மணி ஷோவில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. சரிங்க, அது மாதிரி தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறோன்னா, எனக்கு இந்த ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது நான் கொடுத்தேன், அடித்த நம்பர் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அது மேட்ச் ஆகிருந்தது. அதே மாதிரி ஆறு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரும்னு எட்டு மணி சொல்ல நினச்சா அதே மாதிரி ஆறு ஒன்று வந்துருச்சு. செம்மையாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம், எட்டு மணி ஷோவில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோமா இல்லையா? ஆக வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம அதை தான் சொன்னோம். நேற்று எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஷோ சொல்லும் போதே நான் என்ன சொன்னேன், ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா எட்டு மணிக்கு நமக்கு ஒரு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு நம்ம சொன்னோம். அது மாதிரி வந்துருச்சு. சரிங்களா. அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் முப்பத்தி நாலு, சி போர்டில் ஏழு. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் மூணு. அடுத்து ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து இருபத்தி அஞ்சு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் முப்பத்தி ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் பத்து. அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்னங்கிறது பார்த்துருவோம். சரிங்களா. எனக்கு ஃபஸ்ட்டு எடுக்க எடுத்தோன்னே நமக்கு என்ன கொடுக்குறோம், எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா ஜீரோவுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் ஜீரோவுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோவுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்பு இருக்குது.
பட் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே பர்டிகுலராக மேட்சாக இருக்குது, நிறையா வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ஆறாம் நம்பர், பி போர்டில் எடுத்திங்கன்னா எனக்கு பி போர்டில் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரிட்டன் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப நமக்கு அந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஜீரோ இருபதுங்கிறது ரொம்ப சின்ன நம்பருங்க. அப்போ அதை விட பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் நமக்கு எப்பயுமே பிடிக்கும். பட் அந்த மாதிரி நம்பர் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து ஜீரோவுக்கு எட்டு ஜீரோவுக்கு ஏழு ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஜீரோ வந்து ரொம்ப சின்ன நம்பர், அதை விட பெரிய நம்பருக்கான ஆட்டம் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா எட்டாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர், ஒரு நம்பர் தள்ளி ஏழாம் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வர்றோம். சரிங்களா? அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஆறாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? ஆமாம், ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் ரெண்டுக்கு ஆறுங்கிறது பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஆறு அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் அப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். A board and B board and C போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாலாம் நம்பருக்கான எக்ஸாக்டான வாய்ப்பு. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. அது மாதிரி அதாவது எட்நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர்கள் ஏதாவது கிடைக்குது அப்படின்னு எடுத்துங்க. ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆகணும். சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி நம்பர்களும் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி எட்நூ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். எட்டு ஆறு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு இதுக்குள்ளே வரணுங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. எப்படி சுற்றினாலும் இது மேட்ச் ஆகிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஆறு மணி ஷோவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர் இருக்குது. அதாவது இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? அறுபது நானூற்றி ஐம்பத்தி நாலு இல்லையா? நெக்ஸ்ட் வந்து நாற்பது அறுநூற்றி பதினாறுங்கிற நம்பர் இருக்குது. சரி, ஓகே. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி எதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ இதில் வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ப்ளஸ் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு.
ஏன் நாலு நம்பர் வருது அப்படின்னா நமக்கு ஆறுக்கு நாலுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு நாலு அப்படிங்கிறது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ப்ளஸ் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா ரெண்டாம் நம்பர் ஆறுக்கு ரெண்டுன்னு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஆறு ஒன்று ஆறு தான் ஆடினாங்க. அப்போ அறுநூற்றி அறுபத்தி அறுநூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர். அப்போ ரெண்டு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அப்போ ஆல்மோஸ்ட் மூணு ஆறாம் நம்பருக்குமான கணக்கு வச்சா கூட நமக்கு ஆறாம் நம்பர் மட்டுமே பிரதான நம்பராக நீங்கள் கணக்கு வச்சு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும், மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். A board and B board and C C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு நாலு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், பட் அதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அப்போ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்று ஒன்றுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு ப்ளஸ் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அஞ்சு ஆறுங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெனிஃபிட்டான நம்பராக தான் தெரியுது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். ஏன்னா முதல்ல நம்ம எப்போயுமே கொடுக்கக்கூடியது ரெண்டு ரெண்டு விதமான கேட்டகரிஸ் நம்பர்ஸ் தான் கொடுப்போம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் குறிப்பாக சொல்ல வேணும் அப்படின்னா இந்த ஜீரோ இருபது அப்படிங்கிற நம்பரையும் அடுத்தபடியே நமக்கு ஆறு பதினாறுங்கிறியா ஆறுநூற்றி பதினாறுங்கிற நம்பரையும் நம்ம மேட்சிங்காக வச்சு தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது எப்படி பார்த்தாலுமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். நாலு அஞ்சு ரெண்டு ஆறு. சரிங்களா? செமையாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ஜீரோ. ஜீரோ வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப எனக்கு ஏதோ ஒரு பக்கத்தில் மறுபடியும் வந்து ஜீரோ விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஜீரோ கொடுக்குறோம். ஆறுக்கு ஜீரோ நாடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பர்லேயும் நமக்கு கொஞ்சம் ஜீரோலாம் நமக்கு வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பட் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று தான் இருக்குது. ஆனால் ஆல் போர்டில் எங்கேயாச்சும் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இன்னும் பி போர்டில் கூட மேட்சாக இருக்கு. அஞ்சுக்கு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர்னா எனக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கான அவைலபிளில் இருக்கக்கூடிய நம்பர் தான். எனக்கு தெரிஞ்சு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு எப்படி பார்த்தாலுமே ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட்டு, ஆறாம் நம்பர் மேலே டவுட்டு. கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டான நம்பராக தான் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் இதுலேயே வந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு நாற்பத்தி ஆறு இருபத்தி எட்டுங்கிற நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். ஏன் இந்த நம்பர் வருது அப்படின்னா இப்போ திரும்ப வந்து நமக்கு இந்த ஜீரோ வருது இல்லையா? ஜீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ஜீரோ இருக்குது. அப்போ ஜீரோவுக்கு நாலுன்னு எடுத்துக்கலாம், அப்போ ஜீரோவுக்கு ஆறுன்னு எடுத்துக்கலாம், இல்லை ஜீரோவுக்கு எட்டுன்னு எடுத்துக்கலாம். இந்த மூணு நம்பருமே ஜீரோவுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அப்படி எப்படி பார்த்தாலுமே இது நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக நமக்கு பாஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது மாதிரி நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.